Okay okay. மாமா அதுக்குள்ளே அந்த அந்த சேனல் வந்துருவேன். சாப்பிட்டீங்களா? நான் இல்லப்பா இனிமேலு தான். நீங்க சாப்பிட்டீங்களா? அதுக்குள்ளே அந்த அந்த SABARI NOW சேனல்ல வந்துருவேன். இது சும்மா போட்டு பார்க்கலான்னு போட்டேன். Jamuna Jamuni hi brother hi, வாங்க வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Okay okay. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒர்க்கா? ஒர்க்ல இருக்கிறீங்களோ? நீங்க சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமேல தான் சாப்பிடணும். இனிமேல தான் சாப்பிடணும். அப்படியே சரி அப்படியே நோண்டிட்டு இருந்தேன். கொஞ்சம் அப்படியே லைவ் போட்டு பார்ப்போமே இந்த சேனல்ல. இந்த சேனல் லைவ் போட்டதே இல்லையா, ரொம்ப நாள் ஆகுதா? அதனால சாப்பிடலீங்க, இனிமேல் தான். இல்ல ப்ரோ, ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்படிங்களா? Okay okay. எந்த ஊருங்க நீங்க? ஜமுனா ஜம்மி. ஜமுனா, நீங்க எந்த ஊரு? இல்ல ப்ரோ, ஹவுஸ் ஒய்ஃப்.
ஓ! ஈரோடு கிட்டங்களா? Okay, okay. நானும் சங்கப்பள்ளி தாங்க. நான் சும்மா அந்த சேனல்ல சும்மா லைவ் போட்டு பார்க்கலாமே போட்டு பார்த்தேன். நம்ம சேனல் சபா வினோ சேனல். உங்களுக்கு தெரியும்ல சபா வினோ சேனல்? வேற சேனல் இருக்கா ப்ரோ உங்களுக்கு? ஆமாங்க. எனக்கு வந்து வேற சேனல் இருக்கு. சபா சபா வினோ சேனல். ஆனா சப்ஸ்கிரைப் அது கம்மி தான். ஆனா லைவ் அதில தான் கரெக்ட்டா 9 மணிக்கு வருவேன். சபா வினோ சேனல். பரவாயில்லையா? நீங்க எத்தன பேரு? உங்க வீட்ல எத்தன பேர் இருக்கிறீங்க? கரெக்ட்டா அதுல 9 மணிக்கு வந்துருவேன். கண்டிப்பா வாங்க. 4த் ப்ரோ. ஓ 4வது படிக்கிறாங்களா? ஓகே. ஓ 4 பேர் இருக்கிறாங்களா? இல்ல 4வது படிக்கிறாங்களா? ஓகே. அந்த சேனல் வரேன் ப்ரோ. ஓகே, ஓகே. கண்டிப்பா வாங்க. கரெக்ட்டா 9 மணிக்கு கரெக்ட்டா ஸ்டார்ட் பண்ணிருவேன் டெய்லியுமே. வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க 2 சேனலுமே. ஓகே. அந்த சேனல் வரேன் ப்ரோ. அப்படிங்களா? ஓகே பிரதர். ஓகேங்க. Okay bye.